நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் தரும் பலன் பற்றி பார்ப்போம். இதில் வந்து இந்த மாதம் அஞ்சாவது மாதத்தில் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நடக்க போகிற செயல்கள் ரொம்ப திருப்தியை தரும், ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சுப நிகழ்ச்சிகளில் எதுலையாவது கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதாவது இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் ஒரு லாபம் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் மூலியமாக ஒரு லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ச பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பிரச்சனையெல்லாம் சரியாகும். பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. முக்கியமான விஷயமே பிள்ளைகளுக்கு ஒரு அதிக செலவை பண்ணி அதன் மூலியமாக சந்தோஷம் அடைவீங்க. தொலைதூர பயணங்கள்லேருந்து ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். கடவுள் வழிபாடு நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் மூலியமாக நிறைய ஆதாயம் கிடைக்கும். சில பேர் பேங்கு லோனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பேங்க் லோன் கிடைக்கும். நண்பர்கள் பங்குதாரர்கள் மூலியமாக லாபம் கிடைக்கும். சினிமா, என்டர்டைன்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டு, கேளிக்கை இந்த மாதிரி விஷயங்களில் சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைச்சி ரொம்ப சந்தோஷமான காலமாக இந்த அஞ்சாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு நேரமாக இது இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம நல்ல பலனை தர்றோம்.